மத்தேயு இருப இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி மூன்று வரை, அப்புறம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஆறு வரை. ஒரு வசனம் மட்டும் நமக்கு அது விடுதலை தரப்பட்டிருக்கு, விடுதலையாகிறது. அதாவது அந்த நாற்பத்தி மூணு நான்கு வசனம் என்னென்னா, இந்த கல்லின் மேல் விழுகிறவர் நொறுங்கி போவார், இது யார் மேல் விழுமோ அவரும் நசுங்கி போவார் என்றார்.
அவரும் நசுங்கி போவார்.
இந்த வசனம் என்னென்னா, இந்த கல்லின் மேல் விழுகிறவர் நொறுங்கி போவார், அவர் அது யார் மேல் விழுமோ அவரும் நசுங்கி போவார் என்றார். இப்போ நார்மலாக இதை விளக்க பண்ணி சொல்லணுமா இருந்தால் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, யாராவது ஒருவர் நற்செய்தி கூட்டத்தில் பேசப்படுகிற காரியங்கள், அதான் பூசை தான் அதிகமாக விரும்புவாங்க, நற்செய்தி கூட்டம் அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஏன் நற்செய்தி விரும்ப மாட்டாங்கன்னா, இறை வசனத்தை பற்றி விளக்க பண்ணி சொல்லி கொடுப்பாங்க, அதன்படி நடக்க முடியாது, அதன்படி வாழ முடியாது என்று சொல்லி ஒதுங்கி போவாங்க.